Hello all, Bigg Boss live update பார்க்கலாம். இப்போ தான் வந்து பாரு வர்சஸ் எஃப்ஜேயோட கேஸ் வந்து முடிஞ்சிடுச்சு. விக்ரம் எல்லா கேஸுமே வந்து சூப்பராக தான் வாதாடுவார். அதே மாதிரி தான் வந்து இந்த கேஸும் வந்து சூப்பராக வந்து வாதாடிட்டார். எஃப்ஜே எங்கெங்கேயோ கொண்டு போய் எங்கெங்கேயோ முடிச்சிட்டான் பார்த்தீங்களா? ஆனால் இந்த வாட்டி ஜட்ஜஸும் வந்து பாரபட்சம் பார்க்காம என்ன பேசுகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து அவங்க வந்து முடிவும் சொன்னாங்க. ஸோ ரொம்ப நேரமாக போயிட்டு இருந்த டாஸ்கில் யார் வின் பண்ணாங்கன்னா நம்ம பாரு தான் வந்து வின் பண்ணாங்க. ஸோ 3 பாயிண்ட் வச்சுருந்தாங்க பாருவும் அமித்தையும் சேர்த்து வச்சு எஃப்ஜே வந்து பேசினார். அது வந்து தப்பு. அமித்துக்கிட்ட சாரி சொல்லிட்டாரு, ஆனால் என்கிட்ட வந்து சாரி சொல்லல. ஸோ அது வந்து எஃப்ஜேக்கு ப்ரூவ் பண்ண முடியலை. அவர் வந்து மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருந்தார். ஸோ அது வந்து ப்ரூவ் பண்ண முடியலையா. அடுத்தது பாரு வந்து எப்போவுமே லவ் கண்டென்ட் தான் கொடுக்குறா, வேறு எதுவுமே வந்து கொடுத்ததில்ல, என்னோடய உழைப்பை வந்து கொச்சைப்படுத்துகிறான்னு சொல்லிட்டு பல இடங்களில் பேசியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து எஃப்ஜேவால் ப்ரூவ் பண்ண முடியலை. சபரி சும்மா வள வள கொலவலன்னு சொல்லிட்டு தான் பேசிகிட்டு இருந்தார். ஆனால் எந்த யூஸுமே கிடையாது, வெறும் வாய்ஸ் மட்டும்தான் இருந்தது. அது எப்படி திவ்யா அண்ட் அரோரா பார்ஷியாலிட்டி பார்க்காம வந்து இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொன்னாங்கன்னு எனக்கு புரியலை. சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ அரோரா ஒரு தரமான ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பாரு நிறைய தடவை வந்து பெஸ்ட்டாக வந்து வாங்கியிருந்தாங்க. விஜய் சேதுபதி கூட போன வாரம் நத்தக்கன்னியாக நல்லா நடிச்சிங்கன்னு சொன்னாங்க. ஸோ அந்த டைமில் வந்து எங்கேயுமே வந்து அவங்களுடைய உழைப்பு வந்து யாருமே கொச்சப்படுத்தக்கூடாது அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு ஜட்ஜஸ் இந்த மாதிரி எஃப்ஜே வந்து எதுவுமே ப்ரூவ் பண்ணலன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ மன்னிப்பு கேட்கலாம், ஏன்னா பாருக்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்கல, அதனால் இப்போ மன்னிப்பு கேட்கலான்னு சொல்லும்போது எனக்கு மன்னிப்புலாம் கேட்க தேவையில்ல. இது கேட்ட ஜட்ஜஸும் சொல்கிறாங்க, நாங்கள் நினச்சோம், நாங்கள் எங்களுடைய தீர்ப்பில் வந்து எங்கேயாவது பாரபட்சம் ஆயிருமோ இல்லைனா ராங்காக சொல்லிடுவோம்னு நினச்சோம், ஆனால் உன்னோட வாயிலிருந்தே வந்துடுச்சு எஃப்ஜே, ஏன்னா நீ எங்கள் முன்னாடியே வந்து சொல்லிவிட்டு இப்போ எனக்கு வந்து மன்னிப்புலாம் வந்து கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நாங்கள் வந்து தீர்ப்பு வந்து ஒழுங்காக தான் கொடுத்துருக்கோம். ஸோ பாரு வந்து சொல்கிறாங்க, ஆமாம் இதனால தான் நான் இந்த கேஸே எடுத்துகிட்டு வந்தேன், அவன் மன்னிப்பு கேட்க மாட்டான்னு தெரியும், எப்போவுமே வந்து என்கிட்ட தான் வந்து இதை மாதிரி பண்ணிகிட்ருப்பான், இப்போ அமித்கிட்ட மன்னிப்பு கேட்டு தெரிஞ்ச எஃப்ஜேக்கு ஏன் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்க தெரியல, அதுதான் அப்போ வேணும்னே தானே பண்ணுறான்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்குள்ளே வந்து திருப்பியும் பேசிகிட்டு இருந்தாங்க. கடைசியில் ஜட்ஜ்மெண்ட் வந்து நம்ம பாருவுக்கு வந்து சப்போர்ட்டாக தான் இருந்தது. இந்த டாஸ்க் முடிஞ்சும் வந்து எஃப்ஜே திருப்பியும் வந்து திவ்யா கிட்டேயும் அரோரா கிட்டேயும் வந்து சொல்கிறாங்க, நான் எந்த இடத்துலையும் வந்து பாருவோட உழைப்பை வந்து கொச்சப்படுத்தவே இல்லை அப்படின்னு. மட்டும் இல்லை, நான் எங்கேயும் சொன்னதே இல்லை இந்த மாதிரி லவ் கண்டென்ட் தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவள் போய் சொல்கிறான்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து அதே ஸ்டாண்டில் தான் வந்து எஃப்ஜே வந்து நின்றுட்டுருக்காங்க. இவனெல்லாம் திருத்தவே முடியாது, கடைசி வரைக்கும் திருந்தாமலே இருப்பான் இவன்லாம்.